நம்மளை விட்டு கொடுக்காத ஒரு நல்ல தெய்வம். அன்றும் அப்படிதான். யார் முன்னாடியும் அவங்களுடைய குற்றங்களை டெலிபரேட்டா காமிச்சு இவன் தான் குற்றவாளி, இவன் தான் குற்றவாளின்னு யாரு முன்னாடியும் காமிக்காம நமக்கு காமிச்சு நம்மை மாற்றுகிற ஒரு நல்ல கர்த்தர். ஹல்லேலூயா. ஒரு நிமிஷம் நீங்க நினைச்சு பாருங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்த தவறுகள், செய்து கொண்டிருக்கிற தவறுகள், இது எல்லாவற்றையுமே நம்ம கூட வேலை செய்யறவங்க, நம்ம கூட திருச்சபைக்கு வருகிறவங்க, இல்லைன்னா நம்ம ரொம்ப மரியாதையாய் நம்ம மேல ரொம்ப மரியாதையை வச்சிருக்கிற யாராவது ஒருத்தருடைய கண்களுக்கு முன்னாடி அந்த குற்றம் தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை என்ன பண்ணுவாங்க நீங்க நினைச்சு பாருங்களேன். நம்மளை என்ன பண்ணுவாங்க? உண்மையிலே மனிதர்கள் நம்மளை நிறைய பேர் மதிக்கவே மாட்டாங்க, ஒரு பொருட்டா எடுக்கவே மாட்டாங்க. என்னமோ நீ வசனம் பேசுற, என்னமோ நீ பெரிய ப்ரேயர் லீடர் அப்படின்ற, நீ பெரிய ஊழியம் செய்யற, பட் இவ்வளோ மோசமானவன் அப்படின்னு எனக்கு தெரியாது. நம்மளை ஒரு பொருட்டாவே எடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவர் என்னுடைய குற்றத்தை எல்லாம் வெளியில சொல்லணும்னு இளையகுமாரனுடைய சகோதரன் துடியாய் துடிக்கிறான். யாரு நீங்க? யாருக்காக கொளுத்த கன்றை அடிக்கிறீர்கள்? உன் பையன் யார் தெரியுமா? உன்னிடத்திலிருந்து சொத்தை வாங்கிட்டு போய் அழிச்சவன் மட்டும் இல்லை, வேசிகளிடத்தில் தன் ஆஸ்தியை அழித்து போட்ட மனுஷன். அப்படின்னா அவனுடைய மிஸ்டேக்கை, அவனுடைய குறைகளை எடுத்து வெளியே காண்பிக்கிறதற்கு தன்னுடைய சகோதரன் ஆவலா இருக்கிறான். தேவ பிள்ளையே, இந்த உலகத்துல எத்தனை பேரு நீங்க செஞ்ச தப்பு மட்டும் கண்டுபிடிக்கப்பட்டா மற்றவங்களுக்கு சொல்லணும், இதை 4 பேரிடத்துல சொல்லி உங்களுடைய பேரை, உங்க மானத்தை வாங்கணும்னு துடியா துடிக்கிறவங்க எத்தனை பேர் தெரியுமா? எத்தனை பேர் தெரியுமா? இவனை பற்றி ஒரு கெட்ட செய்தி எனக்கு கிடைக்காதா? இவங்க செய்கிற அந்த அக்கிரமத்தை நான் கண்டுபிடிக்க மாட்டேனா? எப்படி எப்படி தெரியுமா? அப்படி நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது நம்ம மேல அன்பு வைத்த ஆண்டவர் மட்டும் என்ன பண்றார் அப்படின்னு சொன்னா, நம்முடைய தவறுகளை நம்மிடத்தில் உணர்த்தி நம்மிடத்திலே சொல்லி அதை வெளியரங்கப்படுத்தாம நம்முடைய மாற்றத்திற்காக நம்ம எதிர்பார்க்கிறவர் கர்த்தர். ஹல்லேலூயா. இந்த குட் ஃப்ரைடே அன்றைக்கு ஆண்டவருக்கு எதுக்கு நன்றி சொல்லணும்? அவர் எனக்காக மரித்ததற்கு கண்டிப்பா நான் நன்றி சொல்லணும். அவர் எனக்காக பாடுபட்டதற்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். இந்த உலகத்துல பெரிய வெற்றி இயேசு எனக்கு கிடைச்சது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க?
இயேசு எனக்கு கிடைச்சது, இயேசு எனக்கு கிடைச்சது. பெரிய நெஞ்ச தட்டிக்கலாம், என் கடவுள் பெரிய ஆள், என் கடவுள் பெரிய ஆள், என் கடவுள் பெரிய ஆள். நான் சொல்றேன், உண்மையிலே சொல்ல வேண்டியவங்க அவங்க கிடையாது. யார் தான்? சத்தமா சொல்லுங்க, எல்லாம் முழு பலத்தோட சொல்லுங்க. நான் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அவங்க யாரும் மறிக்கவே இல்லை, அவங்க யாரும் மறிக்கவே இல்லை, அவங்க யாரும் மறிக்கவே இல்லை. மனிதர்களை காப்பாற்ற வந்த தெய்வங்கள் நிறைய மனிதர்களை கொல்லும் போது மனிதனை காப்பாற்ற தன்னுடைய உயிரையே கொடுத்தவர் நீங்களும் நானும் ஆராதிக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தர். நல்ல கரங்களை தட்டி நன்றி ஆண்டவரே, முழு பலத்தோட நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி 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 ஆண்டவரே, நன்றி. இப்ப எல்லாருடைய கரங்களை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். நன்றி ஆண்டவரே, நன்றி நன்றி. காலங்கீரை என்னை கண்டு கடல் மேல் நடந்து வந்து காற்றையும் கடலை அதட்டி சத்தமாய் பாடுவோம். எஸ், நன்றி அப்பா, நன்றி.
காற்றையும் கடலை
கரை சேர்த்தீங்க. அற்ப விசுவாசம் நிறைந்த என் வாழ்க்கையில அற்புதம் செய்பவரா வந்து நின்னீங்க. என்ன ஆற்றி தேற்றி அரவணைச்சி நல்ல தகப்பனாக தூக்கி சுமந்தி என்ன ஆற்றி தேற்றி.
அரவணைச்சீங்க.
நன்றி அப்பா.
நல்ல தகப்பனாக தூக்கி சுமந்தீங்க.
கைகளை உயர்த்தி சொல்லுவோம், விட்டு கொடுக்கலையே
விட்டு கொடுக்கலையே,
சாத்தான் கையிலும்
மனுஷன் கையிலும் விட்டு
முழு பலத்தோடு
விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தான் கையிலும் மனுஷன் கையிலும்
சொல்லிக்கொண்டே ஏசப்பா விட்டு கொடுக்கலையே. ஹalleluya, ஹalleluya.